வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரித்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இந்த கிரக நிலைகள் அப்படியே அடுத்த ஸ்தானத்திற்கு செல்லும். ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகுந்த உற்சாகத்தோடும் கலகலப்போடும் இருக்கும். புதிதாக எதையாவது ஒன்று செய்ய வேண்டும் அப்படிங்கிற உத்வேகம் அதிகரிக்கும். மனதளவில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். கலகலப்பான சூழ்நிலைகளை பார்க்க முடியும். தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பும் கண்டிப்பும் கலந்த தன்மைகளை எதிர்பார்க்கலாம். சொன்ன சொல்லை காப்பாற்ற முற்படுவீங்க. சிலர் மாதத்தின் பிற்பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக சற்று கூடுதலாக பேசி வருவதை பார்க்க முடியும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகள் உண்டு. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு வீடு வாகன yogam அல்லது மாற்றம் பெறக்கூடிய யோகங்கள் போன்ற விஷயங்களை பெற்று வருவாங்க. இன்னும் சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரண சேர்க்கைகள் என்பது உருவாகும். சிலர் பழைய வாகனங்களை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்க திட்டமிட்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பொருள் வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சுமூகமான தன்மைகளே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு பக்கம் விரயங்கள், செலவுகள் என்பது கூடுதலாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அதற்கேற்ற அளவுக்கு வரவுகளும் உங்களுக்கு சாதகமான நிலைகளே இருந்துக்கிட்டு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான தன்மைகளையே எதிர்பார்க்கலாம். கடன் சார்ந்த விஷயங்களில் சுமூகமான மாற்றங்கள் என்பது இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில் நன்மைகள் இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவதை பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களை குற்றம் குறை சொல்லி கொண்டிருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் ஒதுங்கி போகவே ஆரம்பிப்பாங்க. வெளி இடங்களில் எதிர்பார்த்த உதவிகள் என்பது கிடைக்கப்பெறும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தீவிரத்தன்மை என்பது இருக்கும். இருந்தபோதும் கொஞ்சம் கவனம் என்பதும் தேவை. பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது சமீப காலங்களில் நிறைய விஷயங்கள் காரியங்களில் அவங்க எதிர்பார்த்தபடியே செயல்படுத்த முடியும். ஆரம்பம் சரியாக இருக்கும். ஆனால் போக போக அவங்களுக்குள்ளேயே ஒரு மிதமான குழப்பமும் சந்தேகமும் உருவாக ஆரம்பிச்சிடும்.
ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு குழப்பம் தரக்கூடிய விஷயங்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்கத்தான் செய்யும். ஆகையினால காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து வர்றது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்களில் உங்களுக்கான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளிலே இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. நிறைய பேருக்கு குடும்ப பொறுப்புகள் என்பது அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழவும் செய்வீங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களை கொஞ்சம் அனுசரித்து வருவது நல்லது. இருப்பினும் பெற்றோர்கள் வகையில் பெரும்பாலான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளிலேயே இருக்கும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இருப்பினும் உடன்பிறப்புகள் வகையில் சில காரசாரமான சமாச்சாரங்கள் வந்து போவதையும் பார்க்கலாம். ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் அனுசரித்து வர்றது நல்லது. மற்றபடி உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சாதகமான நிலைகளையே எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமான சூழ்நிலைகள் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிப்பதை பார்க்கலாம். வாழ்க்கை துணை உங்கள் தேவையிலிருந்து செயல்படுவதையும் பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பழைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அவ்வப்போது கொஞ்சம் தலை தூக்கத்தான் செய்யும். இருப்பினும் உங்களுடைய முயற்சியால் அது எல்லாத்தையும் சமாளித்து கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. சிலருக்கு வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் என்பது கூடுதலாக இருக்கவும் செய்யும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கோ பக்கபலமாக இருப்பதையும் பார்க்கலாம். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ஒரு சாதகமான நிலைகளே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகளில் இருக்குது. இருப்பினும் அவங்க வகையில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவே இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமையப்பெறலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் வழக்கமான நிலைகளே இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கலவையான நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளை மட்டும் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.